Sathyabama Institute of Science and Technology, Chennai.
புதுச்சேரியில் வாக்குச்சாவடி ஒன்றில் காகித தாமரை பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்களின் புகாரை தொடர்ந்து அகற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் எழில்குமாரிடம் கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். இந்த விவகாரம் குறித்து காவல்துறை என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள், உங்களுடைய விவரங்கள்?
புதுச்சேரியில் நாளைய தினம் வாக்குப்பதிவானது நடைபெற உள்ளது. மேலும் பல்வேறு வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களை வரவேற்கும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள பாகூர் தொகுதிக்குட்பட்ட ஒரு அரசு பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்காளர்களை வரவேற்கும் விதமாக நுழைவாயிலில் தாமரை வடிவிலான வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டிருந்தது. இதனை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் தாமரை சின்னத்தை அந்த வாக்குச்சாவடிக்கு முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்ததை கண்டு அங்கு இருந்த தேர்தல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து இதனையடுத்து அந்த அதிகாரிகள் உடனடியாக அங்கு நுழைவாயிலில் பொருத்தப்பட்டிருந்த அந்த தாமரை வடிவிலான காகித பூக்களை அகற்றினர். மேலும் இது தொடர்பாக தேர்தல் துறையிடம் புகார் அளித்துள்ளனர். நாளைய தினம் வாக்குப்பதிவு நடைபெற உள்ள தாமரை வடிவிலான இந்த நுழைவாயில் அமைத்தது குறித்து பொதுமக்கள் கேள்வி எழுப்பது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று கூற வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி எழில்குமார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.